விஜய் காவேரி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாத்தியா அந்த குமரனோட அம்மா ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு, அவங்க பண்ணுறது எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே காவேரி அப்படியே பார்க்குறாங்க. கண்டிப்பாக நம்ம குமரனோட வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதே மாதிரி குமரனோட வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு அங்கே சந்தோஷமாக இருக்காங்க நாலு பேருமே சேர்ந்து. அப்போ குமரனோட அம்மா சொல்கிறாங்க, இல்லை ஒரு குழந்தை கூட பிறக்கலை, பிறந்தா நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே கங்காவோட ஃபேஸ் அப்படியே மாறி போச்சு. அதெல்லாம் பிறக்கும் போது கண்டிப்பாக பிறக்கும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. நாலு பேருமே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ விஜய்க்கு ஃபோன் வருது. அட்டன் பண்ணி பேசுகிறாரு. தாத்தா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ஆ நான் நல்லா இருக்கேன் விஜய், என்ன அங்கே என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே கேட்குறாரு. அவங்க ரெண்டு பேருமே வந்தாங்க, வந்ததை எல்லாத்தையுமே காவேரி பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சரிப்பா எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அவங்க ரிசப்ஷன் வச்சுருக்காங்களாம், நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே வரல, நீ அங்கே தானே இருக்க, நீ போயிட்டு வா, காவேரியை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. அதை கேட்டோடனே விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. நான் எதுக்காக தாத்தா போனோம், எனக்கு பிடிக்கல, அவங்க பண்ணது திருட்டு கல்யாணம், கண்டிப்பாக காவேரியும் என்னை கூட்டிகிட்டு போனால் வரமாட்டான், நான் போகல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதுக்காக சொல்லலை விஜய், என்னதான் இருந்தாலும் உன்னோட தம்பி இல்லை, யாருமே போகலன்னா ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும்ல, அதுக்காக தான் சொல்கிறேன், நீ காவேரி கிட்ட வந்து கொஞ்சம் புரிய வச்சு கூட்டிகிட்டு போ, ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. சரி தாத்தா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. காவேரி வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு, யார் ஃபோன் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. தாத்தா தான் ஃபோன் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்ன சொன்னார்? இல்லை அந்த அஜயோட அந்த ஃபங்க்ஷனுக்கு போக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வருது. எதுக்காக போகணும், நான் வரலங்க, எதுவாக இருந்தாலும் நான் வரல, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இல்லை தாத்தா வந்துட்டு தம்பி இல்லை நீ போயிட்டு வா பரவாயில்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போ அப்படின்னு சொல்கிறாரு. அதுவும் உன்னையும் கூட்டிகிட்டு போக சொல்கிறாரு, அப்போ தான் கௌரவமாக இருக்கும்னு அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே கோவமாக வருது. சரி தாத்தா சொன்னதுக்காக நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க. அங்கே சூப்பராக நடக்குது ஃபங்க்ஷன். நல்லா ரிசப்ஷன் எல்லாமே சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே காவேரி விஜய் ரெண்டு பேருமே வராங்க. அதை பசுபதி பார்க்குறாரு. பார்த்த உடனே வாசலுக்கு ஓடி வராரு. வாங்க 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 வாங்க, நீங்கள் தான் என்னோட ஸ்பெஷல் கெஸ்ட்டே, உங்களை தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன், உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே வணக்கம்லாம் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போய் உள்ளே உட்கார வைக்கிறாரு. அங்கேருந்து அப்படியே பார்க்குறாங்க ராகினி. பார்த்தோன்னே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உடனே பசுபதி மேடைக்கு போகிறாரு. போயிட்டு ராகினி கிட்ட சொல்கிறாரு, அங்கே பார் காவேரி விஜய் ரெண்டு பேருமே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா ரெண்டு பேருமே வந்திருக்காங்க, அவங்கள விடக்கூடாதுப்பா, கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்று பண்ணி தான்ப்பா அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. நீ கவலையை விடுமா, அப்பா நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன், என்ன பண்ணும் ஏது பண்ணும் எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வராரு. வந்தவொடனே விஜய் காவேரி ரெண்டு பேர்கிட்ட வந்து பேசுகிறாரு. என்ன நீங்கள் நினச்சது எல்லாம் எதுவுமே நடக்கலைல்ல, என்னோட பொண்ணோட நிச்சயதார்த்தத்தையும் நீ நிறுத்தின, ஆனால் பாத்தியா கல்யாணமும் முடிச்சு ரிசப்ஷனும் நடக்குது பாத்தியா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அஜியோட அப்பா பயங்கரமாக சிரிக்கிறார் பக்கத்தில் இருந்துட்டு. சரி சரி ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, கண்டிப்பாக சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்கிறாரு. இதெல்லாம் விஜய் அமைதியாக பார்த்துக்கிட்டே இருக்காரு, எதுவுமே பேசவே இல்லை. சரி வா காவேரி, நம்ம போயிட்டு மேடைக்கு போயிட்டு கிஃப்ட் கொடுக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. இல்லை நீங்கள் மட்டும் போங்க, அதெல்லாம் நல்லா இருக்காது, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. போயிட்டு கிஃப்ட் கொடுக்குறாரு. அப்படியே ராகினி ரொம்ப நக்கலாக திமுறா பார்க்குறாங்க. அஜயும் பார்க்குறாரு. கிஃப்ட் கொடுக்குறாங்க, அப்படியே வாங்குறாங்க ராகினி. அப்போ சொல்கிறாங்க, என்ன எப்படி நடத்தி காட்டணும் பார்த்தியா கல்யாணம்? இதோட முடியுதுன்னு நினைக்காத, இனிமே தான் ஆரம்பம், இனிமே தான் உனக்கு இருக்கு. ஒரு ஒரு வாட்டியும் நீ எவ்வளோ கஷ்டப்பட போறேன்னு பாரு அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. சொல்கிறது எல்லாமே காவேரி எதுவுமே பேசாமல் அமைதியாக கேட்டுட்டு இருக்கு.